ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 5 மணி ஆகுதுங்க. சாயங்காலம் 5 மணி ஆகுது. நம்ம இதுவில் கோயம்பேட்டில் இறக்கிட்டு 3 மணிக்கு வந்து நம்ம போரூர் டோட்டில் வந்து வெயிட் பண்ணியிருந்தோம். கொஞ்ச நேரம் தான் தூங்கினோம். அதுக்கப்புறம் நம்ம தூக்கமே வரல, நமக்கு தூங்கவே இல்லை. இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம காரை பக்கத்தில் தாங்க இருக்கோம். Hyderabad துக்கு தான் திரும்ப நம்ம லோடு எடுத்துருக்கோம். லோடு ஏற்ற தான் வந்திருக்கோம். சரி ஓகே வாங்க, இந்த சன்மார்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி, அந்த கம்பெனியில் தான் லோடு ஏற்ற வந்திருக்கோம். ஓகே, உள்ளே போயிட்டு நம்ம ENTRY போட்டு வரலாம். இப்போ தான் வந்தோம் நம்ம. செம டிராஃபிக்கு சிட்டி உள்ள. ஓகே, நம்ம ENTRY போட்டு வரலாம். ஃபஸ்ட்டு போயிட்டு கம்பெனி உள்ளே போயிட்டு. கம்பெனி உள்ளே வந்துட்டோங்க. கம்பெனி உள்ளே வந்துட்டோம். வெயிட் 1 டன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வரைக்கும் பார்த்தீங்களா பாக்ஸு, இந்த மாதிரி பாக்ஸு தான் ஏற்ற போகிறோம். ஆனால் எத்தனைன்னு தெரில. 1 டன்னு அதிகபட்சமாக சொல்லியிருக்காங்க வெயிட்டு. பார்க்கலாம் எத்தனை ஏற்றுறாங்க, எவ்வளோ வெயிட் வரும்னான்னு பார்க்கலாம். ஓகே, லோடு எப்போ ஏற்றுவாங்கன்னு தெரில. சரி ஓகே, உங்களுக்கு லோடு ஏற்றிட்டு நான் காமிக்கிறேங்க. நம்ம பார்த்தீங்கன்னா லோடு ஏற்றிட்டோம். டைம் என்ன ஆகுதுன்னா இப்போ 7 மணி ஆக போகுதுங்க. 7 மணி ஆக போகுது. லோடு ஏற்றியாச்சு. அந்த 4 காட்டன் பாக்ஸு, 4 உட்டன் பாக்ஸுங்க, அவ்வளோதாங்க. மொத்தமே சேர்ந்து ஒரு 250 கிலோ 300 கிலோ தாங்க வருமே. கையாலே தான் எல்லாத்தையும் நவுத்தி வச்சேன், நான் தான் நவுத்தி வச்சேன். அந்தளவுக்கு ஒன்றும் பெருசாக வெயிட் இல்லை. சரி ஓகே, நம்ம தார்பாய் போட்டு கவர் பண்ணலாம். கவர் பண்ணிட்டு பில்லும் வந்துட்டு கவர் பண்ணிட்டு அட்வான்ஸ் போட்டோன்னா கிளம்பலாம். நம்ம தார்பாயெல்லாம் போட்டாச்சுங்க. தார்பாயெல்லாம் போட்டு கட்டியாச்சு. வெயிட்டே இல்லை வண்டி, எம்டி கணக்கு தான். எம்டி கணக்கு தான். கிளாஸ் தான் கழுவலை, பெரும் மண்ணாக இருக்குது. சரி ஓகே, வெளில போயிட்டு அவுட்ரு போயிட்டு கழுவ முடிஞ்சால் கழுவலாம், தண்ணி இருந்தால். ஓகே, கிளம்பலாங்க நம்ம. டைம் பார்த்தீங்கன்னா 7:30 ஆகுதுங்க. நல்ல டிராஃபிக்கு chennai யில். ஒரு கால் மணி நேரமாகவே, ஒரு 10 நிமிஷமாகவே டிராஃபிக்கில் தான் இருக்கும். இன்னமும் ஒரு கிலோமீட்டருக்கு ரெட் கோடே தான் காமிக்குது மேப்பில். ஓகே, ஒரு இடம் ஒரு லொக்கேஷன் கொடுத்துருக்காங்க போகிற வழியில். இங்கே தான் பெருங்குடியில் போயிட்டு பில்லு அவங்க கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். பில்லு இங்கேயும் கொடுத்துட்டாங்க. அவங்க அந்த ஆஃபீஸுக்கு வர சொல்கிறாங்க. அங்கே போயிட்டு என்னான்னு கேட்டு அங்கேருந்து நம்ம கிளம்பலாம். இப்போ அவங்க கொடுத்த லொக்கேஷனில் தாங்க இருக்கோம். ஏன் இங்கே வர சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம குரூப்பை பார்த்து தான் லோடு எடுத்தோம் இல்லைங்களா. அவங்க டிரான்ஸ்போர்ட் போல் இது. இங்கே வந்து நம்மளுடைய வண்டி டாக்குமெண்ட் எல்லாம் கொடுத்து ENTRY பண்ணிட்டு அட்வான்ஸ் வாங்கிட்டு போகணும் போல். சரி ஓகே, நம்ம வண்டி டாக்குமெண்ட்லாம் கொடுத்து ENTRY பண்ணிடலாம். நமக்கு போகிற வழி தான் இது, ஒன்றுமே பிரச்சனை இல்லை. அப்படியே லைட்டாக ஒரு 100 மீட்ரு உள்ளே வந்தோம், அவ்வளோதான். ஓகே, ENTRY பண்ணிட்டு நம்ம கிளம்பலாம்.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 9 மணி ஆகுதுங்க. நாம் 8:30 மணிக்கு தான் அங்கேருந்து கிளம்புனோம். அவங்க வந்து LLR bill எல்லாம் கொடுத்தாங்க. LLR அப்புறம் நம்ம வண்டி டாக்குமெண்ட் எல்லாம் இது பண்ணாங்க, ரெஜிஸ்டர் பண்ணாங்க. டிராஃபிக் செம டிராஃபிக்குங்க. 10-12 கிலோமீட்டர் தான் வந்துருப்பேனே அரை மணி நேரமாக. நல்ல டிராஃபிக்கு. சரி ஓகே, நான் உங்களுக்கு அவுட்ரு போயிட்டு காமிக்கிறேன். மெரினா பீச் பாருங்க, மெரினா பீச். இந்த வழி தான் போகிறேன்னு எனக்கே தெரியல, மேப் போட்டு போயின்னு இருக்கேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 10:10 ஆகுதுங்க. ரெட் ஹில்ஸில் தான் இருக்கோம். நம்ம பங்க் டீசல் இங்கே போடுவோம். இன்னும் கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் போனால் இந்தியன் பங்க் இருக்கும், டீசல் அங்கே போடுவோம். நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர், நம்ம நண்பர் சத்யவேலு RVS, அவர் வந்து வந்துட்டுருக்காருங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இது நெல்லூருக்கு மீன் லோடு ஏற்றினத்துக்கு, மீன் ஏற்றினத்துக்காக போயிட்டுருக்காரு. அவர் வந்துட்டுருக்காரு. அதுக்காக சரி ஜோடி போட்டு போகலான்னு சொல்லிட்டு இங்கே சாப்பிட்டு ஜோடி போட்டு போகலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுறோம். அவர் வந்தாருன்னா கிட்ட வந்துட்டார், இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் அவர் வந்துடுவார். அப்படியே சாப்பிட்டு டீசலை போட்டு அப்படியே நம்ம கிளம்ப போகிறோம். சரி ஓகே, உங்களுக்கு நான் வண்டி எடுத்துகிட்டு காமிக்கிறேன். அப்புறம் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாடகை எல்லாத்துக்கும் கேட்குறீங்க. வாடகை வந்து எனக்கு அது சொன்னால் ஒரு சில பிரச்சனைகள் எனக்கு வருது, அதனால தான் அதை நான் சொல்ல மாட்டேன். ப்ளஸ்ஸு அப்புறம் நான் இன்னும் உங்களுக்கு நிறையா சொல்லணும்னு தான் நினைக்கிறேன், ஆனால் என்னால் எதுவும் சொல்ல முடியல. இப்போ கூட ஒருத்தர் COMMENT பண்ணியிருந்தார், நீங்கள் சும்மா சாப்பிட்டேன் தூங்கினேன் போனேன் அப்படி சொல்கிறதோட ஓவர்லோடெலாம் ஏற்றி ஓட்டுறீங்க, அதில் வழியில் என்ன பிரச்சனை இருக்குது, எது பிரச்சனை இருக்குது எல்லாத்தையும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல சொல்லியிருந்தார். அதெல்லாம் என்னால் சொல்லுவேன், ஒரு சிலது என்னால் சொல்ல முடியல. நீங்கள் நல்லா பார்த்துருந்தா தெரியும், நான் ஒரு சிலதான் சொல்லியிருப்பேன், ஒரு சிலதை சொல்லியிருக்க மாட்டேன். ஸோ அது என்ன சொல்ல வரேன்னா, இப்போ ஒரு driver வந்து வந்தாங்கன்னா கண்டிப்பாக அதை வந்து இது பண்ணிப்பாங்க. அவங்க ஒரு டைம் லோடு எடுத்து அதை அனுபவித்து அவங்க கற்றுப்பாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் அனுபவம் தான் பேசும். நீங்கள் நான் சொன்னாலும் உங்களுக்கு அதெல்லாம் புரியாது, எதுவுமே இது பண்ண முடியாது, நீங்கள் கற்றுக்க முடியாது. நீங்கள் ஒரு டைம் நீங்கள் லோடு எடுத்து ஓட்டினா தான் உங்களுக்கு எல்லாமே தெரியும்.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 11:30 ஆகுதுங்க. நம்ம இப்போ தான் வண்டி எடுத்தோம். அதாவது வந்து நம்ம சாப்பிட்டோம், டீசல் அடிச்சிட்டோம், ஃபுல் பண்ணிட்டோம். நம்ம நண்பர் பின்னாடி தான் வந்துட்டு இருக்காரு, நமக்கு பின்னாடி ஆர்விஎஸ். அவர் நம்மளை கிராஸ் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். பண்ணுறப்ப நான் அவரை காமிக்கிறேன். ஏன்னா எனக்கு அவரை காமிக்கிறதுக்கு எதுக்குமே எனக்கு டைம் கிடைக்கல. ஏன்னா நான் நாளைக்கு மதியம்லாம் அங்கே போனால் அன்லோடு பண்ணுவாங்க. நாளைக்கு ஆனால் சனிக்கிழமை, நாளைக்கு மதியம்லாம் அங்கே போனால் அன்லோடு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம ஈவினிங் போயிட்டு அன்லோடு பண்ணலன்னா கஷ்டமாயிடும். அதுக்காக நம்ம வேகமாக போயிட்டுருக்கோம். இதோ கிராஸ் பண்ணுறாரு பாருங்க ரொம்ப சத்தியவில் ஆர்விஎஸ். அவர் தாங்க ஆர்விஎஸ். மீன் டேங்க் ஓப்பன், டோர் ஓப்பன். நெல்லூரில் போயிட்டு மீன் ஏற்றின்னு வர போகிறாரு. நெல்லூர் வரைக்கும் ரொம்ப கூட வருவார். சரி ஓகே, வாங்க போகலாம் நம்ம. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 4 மணி ஆகுதுங்க. கரெக்டாக 4 மணி ஆகுது. எங்கே போயிட்டுருக்குன்னா சிங்கராய கொண்டா தாங்க போயிட்டுருக்கோம். சிங்கராய கொண்டா கிட்ட போயிட்டுருக்கோம். இன்னும் ஒரு 4-5 கிலோமீட்டர் தான் சிங்கராய கொண்டா. நமக்கு பாயிண்ட் இன்னும் ஒரு 400 கிலோமீட்டர் இருக்குங்க. 400 400 கிலோமீட்டர் பக்கம் இருக்கும். நாம் எப்படி இருந்தாலும் ஒரு மதியம் ஒரு 2 மணிக்கு அந்த மாதிரி போகிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். போயிட்டு நான் அன்லோடு பண்ணிட்டாங்கன்னா ஓகே, அன்லோடு பண்ணியாச்சுன்னா நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை கம்பெனி லீவ் ஆகிடும். இப்போ இன்றைக்கி சனிக்கிழமை காலைல 4 மணி ஆகுது. நம்ம மதியம் 2 மணிக்கு போயிட்டோன்னா போதும். ஏன்னா நமக்கு இன்னும் 400 கிலோமீட்ரு இருக்குங்க. 400 430 கிலோமீட்ரு அந்த மாதிரி இருக்கும் நமக்கு பாயிண்ட்டு. சத்தியவேலு நம்ம நண்பர் பார்த்தீங்கன்னா அவர் அங்கேயே நெல்லூர் ஆண்டே அங்கே இருக்கார். அவர் நெல்லூர் தான் வந்தார் மீன் லோடு ஏற்ற. அங்கே இன்னைக்கு காலைல தான் அவருக்கு லோடிங்கு. நாம் எங்கேயுமே நிறுத்தலை, வண்டி எடுத்ததுலேருந்து டயரில் இருக்க கல்லை மட்டும் எடுத்து விட்டு அப்படியே போயிட்டுருக்கோம். நம்ம எப்பயுமே தடாவில் வந்து டீ குடிச்சிட்டு நமக்கு எதனா தேவைன்னா அங்கே வாங்கிட்டு தான் வருவோம். அது கூட நம்ம டீ கூட குடிக்கல இந்த வாட்டி தடாவில். அங்கே இதுவில் சாப்பிட்டோம், ரெட் ஹில்ஸில் சாப்பிட்டு வண்டி எடுத்தோம். வேறு எங்கேயுமே வண்டி நிறுத்தலை. வண்டி ஒரு 2 இடத்துல நிறுத்தினேன். டயரில் இருக்க கல் இது மட்டும் பார்த்தேன். டயர் சூடாகதான் நான் பார்த்தேன், அதுதான். டயர்லாம் எதுவுமே சூடாகலைங்க சுத்தமாக. ரொம்பது எம்டி கணக்கு தான். 200 கிலோ தான் இருக்குமே எனக்கு தெரிஞ்சு. அது 200 கிலோ, அப்படி இல்லைன்னா 250 கிலோ அதான் இருக்குமே.
எம்டி கணக்கு தான் நம்மளுது. நாமளும் சிங்கிள் ஆர்பிஎம்ல தான் ஓட்டிகிட்ருக்கோம். 60 65 தான் ஓட்டிகிட்ருக்கோம். நமக்கு வேறு தூக்கம் வேறு வருது ஒரு பக்கம். ஏன்னா நேற்று நைட்டு நம்ம சரியாக தூங்கவே இல்லை. கொய்யாக்கு எடுத்துன்னு வந்து இறக்கிட்டு 3 மணிக்கு வந்து படுத்தோம். 3 மணிக்கு படுத்து 7 மணிக்கெலாம் ஏஞ்சிட்டோம். 7 மணிக்கு ஏஞ்சி 7 மணிலேருந்து நம்ம குரூப்பில் லோடு தான் பார்த்துருந்தோம். ஓகே, போக முடிஞ்சால் போவோம், அப்படி இல்லைன்னா தூங்கிட்டு போவோம். என்ன எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 9 மணி ஆகுதுங்க. விடிஞ்சிச்சு. நம்ம தெலுங்கானா உள்ளேயும் என்ட்ரு ஆகிட்டோம். தெலுங்கானா உள்ளே தான் போயிட்டுருக்கோம். இன்னும் நமக்கு பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா 190 கிலோமீட்டர் இருக்குங்க பாயிண்ட்டு. இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படி போயிட்டு விஜயவாடா நலகொண்டா தாண்டி விஜயவாடா ரோடு ஏறிட்டு சாப்பிட்லாம். நம்ம போன வாட்டி அங்கே தான் சாப்பிட்டோம். போன வாட்டி சாப்பிட்றப்ப மணி 11:30 என்னமோ. இப்போவும் நம்ம அங்கே போகிறப்ப 11 மணி அந்த மாதிரி ஆகிடும். 10:30 11 ஆகிடும். அங்கேயே போயிட்டு சாப்பிட்லாம் இப்பயும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 10:45 ஆகுதுங்க. நம்ம இப்போ தான் சாப்பிட்டோம், சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இதே இடத்துல தான் சாப்பிட்டு போன வாட்டி நம்ம Hyderabad போகிறப்போ இதே இடத்துலேருந்து நம்ம லொக்கேஷன் வந்து 80 கிலோமீட்டர் இருந்தது. இப்போ நம்ம போகிற லொக்கேஷன் வந்து 130 கிலோமீட்டர் இருக்குங்க. மியாப்பூர் தான் போகிறோம். மியாப்பூர் பக்கத்தில் தான் அங்கே போகிறோம். சரி ஓகே, வாங்க கிளம்பலாம். நம்ம நேற்று நைட்டும் தூங்கலைங்க. நேற்று நைட்டு ஃபுல்லாகவே தூங்கலை. உள்ளே போயிட்டு லோடு ஏற்றின்னு வர்றதுக்கு வெளில வந்து நம்ம வர்றதுக்கு தான் கரெக்டாக இருக்குது. அதுக்கு முன்னாடி நாள் நைட்டு பார்த்தீங்கன்னா கொய்யா பழம் இங்கேருந்து ஏற்றி போனோம் Hyderabad லேருந்து. அப்பயும் தூங்கலை சரியா. இப்போ என்னன்னா இப்போ சாப்பிட்டோன்னே நல்லா தூக்கம் வருதுங்க. கண்ணெல்லாம் எரியுது.
போயிட்டு நம்ம இப்போ தூங்கிட்டோன்னா, இன்றைக்கி சனிக்கிழமை, இன்றைக்கி நம்ம தூங்கிட்டோன்னா டைம் ஆயிடுச்சுன்னா இறக்கலைன்னா நாளைக்கும் இறக்க மாட்டாங்க ஞாயிற்றுக்கிழமை. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி போயிட்டு இறக்கிடணும். 130 கிலோமீட்டர் தான். போயிட்டு எப்படியாவது UNLOAD பண்ணிடணும் இன்றைக்கி. இப்போவே இப்போ 11 மணி ஆக போகுது. எவ்வளோ நம்ம குயிக்காக போகிறோமோ அவ்வளோ நமக்கு நல்லது. ஏன்னா நம்ம UNLOAD பண்ணிடலாம். UNLOAD பண்ணிட்டு நமக்கு ஃப்ரீயாக இருக்கும் ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை எதனா லோடு கிடைச்சாலும் எடுத்துன்னு வரலாம். அப்படி இல்லைன்னா திங்கக்கிழமை காலையிலே கூட லோடு பண்ணிக்கலாம். அதுதான். சரி, ஓகே. சிட்டி உள்ள என்ட்ரு ஆகிட்டோங்க. சிட்டி உள்ள தான் போயின்னு இருக்கோம். இன்னும் 12 கிலோமீட்டர் தாங்க நமக்கு கம்பெனி. நல்ல டிராஃபிக் இருக்குது. கிளாஸ்லாம் வேறு மண்ணாக கிடக்குது வேறு. வீடியோவில் கிளியராக இருக்காது வேறு. அது பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் ஸ்டேடியம்க்கு, Hyderabad ஸ்டேடியமு. அங்கே ஃப்ரண்ட்டில் என்னால் காமிக்க முடியல, என்ட்ரன்ஸில். டக்குன்னு வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே கிராஸ் பண்ணிட்டேன். நல்லா இருக்குது உள்ளே பார்க்கறதுக்கு. இங்கே பாருங்க, சிக்னல் போட்டிருக்காங்க, எல்லாம் போயினே இருக்காங்க. அட கடவுளே, சிக்னல் போட்டிருக்காங்க, எல்லாம் இந்த லெஃப்டில் ஏறி போகிறாங்க. இதுதாங்க பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ் லிமிடெட் இருக்குங்க இல்லையா, இந்த கம்பெனி தான். இங்கே என்ட்ரி பண்ணணுமா நான் தெரியல, அப்படியே உள்ளே போவோம், நிறுத்தினா நிறுத்திப்போம். நமக்கு இன்னும் ஆனால் லொக்கேஷன் வந்து நமக்கு 2.5 கிலோமீட்டர் காமிக்குது. உள்ளே போயிட்டு பார்த்துக்கலாம். இந்த கேட்டுன்னு தான் நினைக்கிறேன். ஆல்ரெடி 2 கேட்டு போய் வந்துட்டேங்க. எங்கே போனாலும் இது இல்லை இது இல்லைன்றாங்க. போங்க, இது வேறு ஏக்கர் கணக்கில் இருக்குது இந்த கம்பெனி. செம பெரிய கம்பெனிங்க. அப்பா அப்பா சாமி, போய் கேட்போம், இதுவும் இல்லைன்னு வாங்க. போய் கேட்டு பார்ப்போம் முத, இதுவா இல்லையான்னு. இந்த கேட்டு தாங்க, இந்த கேட்டு தான். கேட்டுக்கு கரெக்டாக வந்துட்டோம். இப்போது என்னன்னா இந்த சில்ப குத்து இதை ஃபுல் பண்ணி எடுத்துருவான்றாங்க. இது என்ன ஃபுல் பண்ணுறதுனா நம்ம transport, vehicle number, vehicle type, driver name, date, அதெல்லாம் நார்மல். அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட என்னென்ன இருக்குது, நம்ம வண்டியில் என்னென்ன இருக்குது எல்லாமே ஒன்று விடாமல் எல்லாத்தையும் இது பண்ணணுங்க. ஒன்று விடாமல் எல்லாத்தையும் நம்ம ஃபுல் பண்ணணும். ஓகே, இதை ஃபுல் பண்ணி கொடுத்தா தான் உள்ளே விடுவாங்களாம்.
இந்த மாதிரி பெரிய பெரிய கம்பெனி வந்தாலே தாங்க தொல்லை. அப்பா அப்பா, எவ்வளோ தூரம் இருக்குது பாருங்களேன். ஓகே, ஃபுல் பண்ணுவோம். ENTRY process பார்த்தீங்கன்னா இப்போது பாதி முடிஞ்சிருக்குங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் நான் இப்போ இதில் எதனா விட்டுருந்தேன்னா எனக்கு ரிட்டர்ன் தர மாட்டாங்க. நான் உள்ளே போயிட்டு வெளில வரப்போ இந்த இது இப்போயே வாங்கிப்பாங்க. இதெல்லாம் ஓகே. இப்போது வண்டியில் என்னென்ன இருக்குன்னு நான் எழுதி தந்திருக்கேன். இது வந்து நான் இது வந்து இதில் இல்லாமல் எக்ஸ்ட்ரா வண்டியில் எதனா இருந்ததுன்னா அதை அவங்க எடுத்துப்பாங்க. ஏன் நீ எதுலன்னு சொல்லிட்டு இல்லை, இது ஒன்றோட இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுருவாங்க. சரி ஓகே, இன்னும் ENTRY போடணும் நம்ம. இன்னும் 2 வாட்டி ENTRY போடணும். 2 இடத்துல ENTRY போடணும். ENTRY போட்டு இது பண்ணலாம். டைம் வேறு ஆயிடுச்சுங்க. ரொம்ப 4 மணி ஆயிடுத்துன்னு இறக்க மாட்டாங்க. 3 மணி ஆயிடுத்து. ஓகே, நம்ம ஃபாஸ்ட்டாக போவோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 3:40 ஆகுதுங்க. எல்லா ENTRY முடிச்சுட்டு எடை போட்டு நம்ம இப்போ தான் உள்ளே வந்திருக்கோம். 11ஆம் நம்பர் இதுக்கு போக சொல்லியிருக்காங்க. அதான் தேடிட்டு போயிட்டுருக்கோம். இறக்கிடுவாங்களான்னு ஒரு டவுட் இருக்குது. ஏன்னா டைம் ஆயிடுச்சு. 4 மணி வரைக்கும் தான் கம்பெனி, இந்த கம்பெனி இதுவாக இறக்குவாங்களாம். அதுக்கப்புறம் இறக்க மாட்டாங்களாம். இப்போயே 3:40 ஆயிடுச்சு. ஆனால் ரொம்ப வண்டியில் பார்த்தீங்கன்னா 4 காட்டன் பாக்ஸு 4 உட்டன் பாக்ஸ் தான் இருக்குது. ஸோ அதனால் இறக்கத்துக்கும் வாய்ப்பு இருக்குது, கம்மியாக இருக்குது அப்படின்றதுனால இறக்காமல் விட்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. அந்த பில்டிங்கை வேறு காணோம், 11 நம்பர். ஓகே, பார்க்கலாம். இன்றைக்கி இறங்கலாம், நாளைக்கு ஆல்ட்டுங்க. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு ஆல்ட் ஆகிடும். அப்புறம் இதோட திங்கக்கிழமை தான். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 4:10 ஆகுதுங்க. நம்ம கம்பெனி உள்ளே தான் இருக்கோம். இறக்குறேன்ட்டாங்க. தார்பாய் கவர்லாம் அவுத்தாச்சு நம்ம. இதுக்கு தாங்க ரோல் பட்டமே. இன்னும் கொஞ்சம் லேட்டாக வந்திருந்தால் இறக்க மாட்டேன்னுட்டு இருப்பாங்க. இன்றைக்கி சனிக்கிழமை, இன்றைக்கி இறக்கலைன்னா நாளைக்கு ஒரு நாள் இங்கே உட்கார்ற மாதிரி ஆகிடுங்க கம்பெனி உள்ளே. இங்கே எங்கே சாப்பாடு இருக்குதுன்னு தெரியாது. எல்லாத்துக்கும் நம்ம அலைஞ்சு கிடக்கணும். இன்னொன்று என்னென்னா, நம்ம இப்போது இறக்கிட்டோன்னா நாளைக்கு நம்ம லோடு கிடைச்சாலும் போகலாம், இல்லைன்னா திங்கக்கிழமை லோடு கிடைச்சாலும் நம்ம போகலாம். திங்கக்கிழமை இவங்க மதியம் ஆகிடும் நம்ம இறக்கிட்டு இங்கேருந்து ரிசீட் வாங்கிட்டு போகிறதுக்கு. இப்போனா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்காக தான் தூங்காமல் கொள்ளாமல் கூட ஓட்டு வந்தோம் நம்ம. சரி ஓகே, ஆனால் கஷ்டப்பட்டது வீண் போகல. ஆனால் இன்னும் இறக்காமல் இருக்காங்க. இறக்குறேன்னு சொல்லிட்டாங்க. இறக்கிட்டு ரிசீட் கொடுத்துட்டாங்கன்னா போயிடலாம் நம்ம. சரி ஓகேங்க, இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.